மகரம் ஆண்டின் முதல் பகுதியில் மகர ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கை, புதுமை மற்றும் பணம் சேர்க்கும் வாய்ப்புகள் நிறைந்திருக்கும். உழைப்பும் புத்திசாலித்தனமும் இணைந்தால் எந்த சிரமத்தையும் வெல்ல முடியும். குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும். பழைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஆரம்பம் காணப்படும். நிலம், வீடு, வாகனம் போன்ற பொருட்களில் முன்னேற்றம் உண்டாகும். தொழிலில் மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். புதிய முயற்சிகள் தொடங்குவதற்கு இது சிறந்த காலம். ஆனாலும் பணச்செலவுகள் சமநிலைப்படுத்தப்பட வேண்டும். ஆண்டின் நடுப்பகுதியில் சில சோதனைகள், குறிப்பாக மன அழுத்தம் போன்றவை ஏற்படலாம். ஆனால் ஜூன் மாதத்திற்கு பிறகு குருவின் பார்வை இருக்கும் காரணத்தினால் அனைத்தும் சரியாகும். மகிழ்ச்சிகரமான சூழ்நிலை ஏற்படும். தற்காலிக பொருளாதார சேமிப்பிற்கு வழிவகுக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். சில தொழில் மற்றும் இடம் மாற்றம் அடையலாம். உங்கள் உழைப்புக்கும் பொறுமைக்கும் தகுந்த பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ஆண்டின் நடுப்பகுதி அமைகிறது. மேலும் மன அமைதியும் குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நிலை பெற்றிருக்கும். நினைத்த காரியங்கள் நிறைவேறும். ஆண்டின் இறுதி பகுதியில் வெற்றியும் மகிழ்ச்சியும் ஒன்றிணையும் காலம். முன்னர் நிலுவையில் இருந்த பணிகள் நிறைவு பெறும். தொழிலில் உயர்வு, வியாபாரத்தில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம் இவை மூன்றும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். வெளிநாட்டு வாய்ப்புகள், அரசு உதவிகள் மற்றும் புதிதாக வரும் நன்மைகள் உங்களை சிறப்பாக உயர்த்தும். ஆரோக்கியம் மேலும் மன அமைதி நிலைக்கும். ஆரோக்கியம் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். சிகிச்சைகள் அனைத்தும் பலன் தரும். சில நேரங்களில் மட்டும் முதுகு, மூட்டு, இரத்த அழுத்தம் போன்றவற்றில் சிறிய பிரச்சனைகள் தோன்றலாம். சரியான உணவு, உறக்கம் மற்றும் மருத்துவ பரிசோதனை எடுத்துக்கொள்வது நல்லது. குடும்பம் மற்றும் பொருளாதாரம். மகர ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குடும்ப வாழ்க்கை மென்மையாகவும் நம்பிக்கையுடனும் அமையும். தம்பதியருக்கிடையே பாசமும் புரிதலும் பெருகும். பழைய மனக்கசப்புகள் நீங்கும். பெற்றோர் உடல் நலம் மேம்படும். குடும்ப ஆதரவு வலுப்படும். பிள்ளைகளின் கல்வி மற்றும் தொழில் முன்னேற்றம் மகிழ்ச்சியை தரும். உறவினர்களுடன் இருந்த சிறு கருத்து வேறுபாடுகள் சமரசமாகும். குடும்பத்தில் புதிய சுப நிகழ்வுகள், திருமணம் அல்லது குழந்தை பாக்கியம் உண்டு. நடுப்பகுதியில் சில குடும்பச் செலவுகள் மன அழுத்தம் தரலாம். ஆனால் அதற்கு பிறகு சமநிலை திரும்பும். வீடு மாற்றம் அல்லது புதிய சொத்து வாங்குதல் குடும்ப மகிழ்ச்சியை அதிகரிக்கும். கணவர் மனைவி இடையே பயணம் அல்லது யாத்திரை மூலம் உறவு வலுவடையும். பெரியோரின் ஆசீர்வாதம் அனைத்திலும் முன்னேற்றத்தை கொண்டு வரும். ஆண்டு இறுதியில் குடும்பம் முழுவதும் அமைதி, சுப நிகழ்வுகள், ஆனந்தம் நிறைந்த சூழல் உருவாகும். ஆண்டு தொடக்கத்தில் சேமிப்புக்கு நல்ல தொடக்கம் கிடைக்கும். முதலீட்டில் இருந்த பணம் திரும்பும் வாய்ப்பு உண்டு.
நடுப்பகுதியில் செலவுகள் அதிகரிக்கலாம், ஆனால் அவை குடும்ப நலனுக்காகவே இருக்கும். நிலம், வாகனம் அல்லது வீடு தொடர்பான வருவாய் உருவாகும். கடனில் இருந்தவர்களுக்கு சற்றே ஓய்வு கிடைக்கும். புதிய கடன் எடுப்பதை தவிர்க்கவும். வியாபாரத்தில் எதிர்பாராத வருமானம் வரும். ஆண்டு நடுப்பகுதியில் நிதி தடை தோன்றினாலும் அக்டோபருக்கு பிறகு அதிர்ஷ்டம் பிறக்கும். வெளிநாட்டில் இருப்பவர்கள் லாபம் பெறுவர். புதிய சொத்து வாங்கும் வாய்ப்பு உறுதியாகும். கொடுக்கல் வாங்கல். கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பதிவேடுகளை பாதுகாப்பது சிறந்தது. கடன் திரும்ப செலுத்துவதில் சிரமம் இருந்தாலும் பொறுமையாகவும் திட்டமிட்டும் செயல்பட்டால் வருடத்தின் இறுதிக்குள் உங்கள் பொருளாதார நிலை மேம்பட்டு கடனை அடைக்க முடியும். பொருளாதார வளர்ச்சிக்கு ஜூன் மாதத்தில் இருந்து உங்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது. வியாபாரம், சொத்து தொடர்பான கொடுக்கல் வாங்கல்களில் சட்டரீதியான ஆவணங்கள் முக்கியம். இல்லையெனில் இலகுவாக நம்புவது இழப்பை தரும். தொழில் மற்றும் வியாபாரம். பணியிட மாற்றம், புதிய பொறுப்பு அல்லது பதவி உயர்வு கிடைக்கும். தொழில் வளர்ச்சி மெதுவாக இருந்தாலும் உறுதியாக இருக்கும். அதிகாரம் கொண்டவர்களுடன் நல்ல உறவை பேணுதல் அவசியம். வியாபாரிகளுக்கு ஒப்பந்தங்கள், வெளிநாட்டு தொடர்புகள் மூலம் வளர்ச்சி கிடைக்கும். ஆண்டு இறுதியில் பெரும் லாப வாய்ப்பு அமையும். அரசியல். மகர ராசிக்காரர்களுக்கு அரசியல் துறையில் மக்கள் ஆதரவு பெருகும். புதிய பொறுப்புகள், கௌரவம் மற்றும் பெயர் பெருமை கிடைக்கும். பேச்சாற்றலால் எதிரிகளை தள்ளி வைக்கும் திறன் உயரும். ஆனால் நடுப்பகுதியில் வாக்குறுதிகள் அளிக்கும் போது கவனமாக இருங்கள். கடின உழைப்பின் மூலம் வெற்றி உண்டு. பயணங்கள் அனுகூலத்தை தரும். விவசாயம். ஆண்டு தொடக்கத்தில் மழையின் நிலை மிதமாக இருந்தாலும் பயிர் வளர்ச்சி நன்றாக அமையும். பாசன வசதிகளை மேம்படுத்தும் முயற்சிகள் வெற்றியடையும். ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை காய்கறி மற்றும் தானிய பயிர்களுக்கு சிறந்த லாபம் உண்டு. நில உரிமை தொடர்பான பழைய பிரச்சனைகள் தீர்வை நோக்கும். அரசு உதவித் திட்டங்கள் மற்றும் மானியங்கள் கிடைக்கும். ஆண்டு நடுப்பகுதியில் பூச்சி தாக்குதல் அல்லது நோய் பரவல் ஏற்பட சாத்தியக்கூறுகள் உள்ளது. எனவே முன்னேற்பாடுகள் அவசியம். ஆடு மாடு வளர்ப்பு மூலமாகவும் பண்ணை பயிர்களிலும் நல்ல லாபம் கிடைக்கும். ஆண்டு இறுதியில் மண்வளம் மேம்பட்டு அடுத்த பருவத்திற்கு சிறந்த அடித்தளம் உருவாகும். கல்வி. ஆண்டு தொடக்கத்தில் நீண்ட நாள் முயற்சிகள் பலனளிக்கத் தொடங்கும். தங்களின் திறமையை வெளிப்படுத்தும் மேடைகள் தாமாக வந்து சேரும். பழைய அனுபவங்கள் புதிய படைப்புகளில் பெரும் உதவியாக இருக்கும்.
நடுப்பகுதியில் வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது பெரிய ஒப்பந்தங்கள் சாத்தியப்படும். ரசிகர்களின் அன்பும் ஊடகங்களின் கவனமும் அதிகரிக்கும். சிலருக்கு புதிய கலை வடிவங்களில் கற்றல் அல்லது மாற்றம் கிடைக்கும். சுய தயாரிப்புகள், திரைப்படம், இசை, ஓவியம் போன்ற துறைகளில் லாபகரமான முடிவுகள் உண்டு. விமர்சனங்கள் வந்தாலும் அவை உங்களை வளரச் செய்யும். ஆண்டு இறுதியில் கலைத்துறையில் உச்சநிலையை நோக்கி முன்னேற்றம் காணலாம். ஆன்மீக கலை, பாரம்பரிய கலை, இலக்கியம் ஆகியவற்றில் ஈடுபடும் மகர ராசிக்காரர்களுக்கு பேரும் புகழும் மனநிறைவும் கிட்டும். பெண்கள். மகர ராசி பெண்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மனநிம்மதி, குடும்ப வளர்ச்சி மற்றும் பணம் சேர்க்கும் ஆண்டாக அமையும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. நடுப்பகுதியில் உடல் சோர்வு வரலாம். வழிபாடு மற்றும் ஓய்வு உதவும். அக்டோபர் மாதம் தங்க நகை வாங்க உயர்காலமாக அமைகிறது. மொத்தத்தில் சோதனையிலிருந்து சாதனைக்கேற்ற புதிய திருப்புமுனைக்குரிய ஆண்டு இது. பொறுமை, வழிபாடு மற்றும் நேர்மை என்ற மூன்றும் இணைந்தால் இவ்வாண்டு வாழ்க்கையில் பெரும் நிலைப்பாட்டை வழங்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராடம். இந்த ஆண்டு உங்கள் முயற்சிகளுக்கு எதிர்பாராத உயர்வும் மரியாதையும் கிடைக்கும். ஜூலை வரை பொறுமை அவசியம். பின் எல்லா தடைகளும் நீங்கும். குடும்பத்தின் நிலைமை அமைதியாகி பழைய முரண்பாடுகள் தீரும். பண வாய்ப்புகள் திடீரென உருவாகும். சேமிப்பும் அதிகரிக்கும். தொழிலுத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளின் பாராட்டும் புதிய பொறுப்பும் கிடைக்கும். உடல் நலம் சீராக இருக்கும். ஆனால் பயணங்களில் சிறு சோர்வு ஏற்படலாம். ஆண்டின் இறுதியில் சுப நிகழ்வுகள், உறவினர்களின் ஆதரவு, மன நிறைவு ஆகியவை பெருகும். உழைப்பால் உயர்வு பெறுவீர்கள். ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் மதிப்பு பெருகும். திருவோணம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களின் நிலைத்த மன உறுதி வெற்றியை நோக்கி வழிநடத்தும். நீண்ட நாள் முயற்சிகள் பலன் தரத் தொடங்கும். குறிப்பாக உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டு. குடும்பத்தில் சுமூக நிலைமை உருவாகி உறவினருடன் பந்த பாசம் வலுவடையும். பொருளாதாரத்தில் வளர்ச்சி காணப்படும். தேவையற்ற செலவுகள் குறையும். உடல் நலம் சீராக இருந்தாலும் மன அழுத்தம் தவிர்க்க தியானம், பிரார்த்தனை உதவும். ஆண்டு இறுதியில் சுப நிகழ்வுகள் நடைபெற வாய்ப்பு உண்டு. வீட்டில் ஆனந்தம் நிறையும். புதிய முயற்சிகள் பலன் அளிக்கும். தொடர்ச்சியான உழைப்பால் பதவி உயர்வு கிடைக்கும். அவிட்டம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு உங்களின் திறமை மற்றும் புத்திசாலித்தனத்தை வெளிப்படுத்தும் முக்கியமான காலமாகவே இருக்கும். புதிய திட்டங்கள், ஒப்பந்தங்கள் மற்றும் பணியில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். தாமதமான சுப நிகழ்வுகள் இப்போது சாத்தியமாகும். பணவரவு மெதுவாக உயர்ந்தாலும் சீரான சேமிப்பு பழக்கத்தால் நிம்மதி கிடைக்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் சிறு சோர்வு, மூட்டு வலி போன்றவை தோன்றலாம். ஒழுங்கான உணவு முறை அவசியம். ஆண்டு இறுதியில் தெய்வ அருள் கூடி மன நிறைவு தரும் பயணம் அல்லது புதிய தொடக்கம் நிகழும். அதிர்ஷ்டமும் எதிர்பாராத வாய்ப்புகளும் உண்டு. வியாபாரத்தில் புதிய ஒப்பந்தம், பணவரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் அமைதி நிலைக்கும். பரிகாரம்: திருநெல்லையப்பர் காந்திமதி அம்மன் திருக்கோவில் மகர ராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த பரிகார ஸ்தலம். பிரதோஷ காலத்தில் தம்பதியினருடன் சேர்ந்து வழிபடுதல் மிகுந்த நன்மை தரும். அதிர்ஷ்டம் அளிப்பவை. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம், கருப்பு. அதிர்ஷ்ட கல் நீல ரத்தினம். அதிர்ஷ்ட கிழமை சனிக்கிழமை. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட தெய்வம் நெல்லையப்பர் சிவபெருமான்.